நம்ம இப்போ மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி அமாவாசை, அதுக்காக வந்திருக்கோம். செம்ம கூட்டமாக இருக்குது. இது வந்து ஏரிக்கரையில் இருக்க துர்க்கை அம்மன் கோயில்.
எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஆல்ரெடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி மக்களுக்காகவே அமாவாசைக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இங்கே பார்த்தீங்களா வழி விட்டு இருக்க மாதிரி எவ்வளோ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்மளும் காலை அலம்பிட்டு போயிடுவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு செம்மையாக இருக்குது வியூவே. சூரிய அஸ்தமனமாக டைம் கரெக்டாக. கோயில் ஏதோ கட்டிகிட்டு இருக்காங்க. போன டைம் நம்ம வந்தப்போ கூட எதுவும் கட்டலை, நார்மலாக தான் இருந்துச்சு. சரி வாங்க போய் சாமி கும்பிட்டுட்டு நான் அப்புறமா வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். இங்கே பாருங்க, இங்கே தண்ணி மேலேயே போகுது. இது திடீர்னு ஃபாஸ்ட்டாகும். ஆனால் இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆஸ் யூஷுவல் இங்கே கோயிலுக்குள்ளே போகணுன்னா 20 ரூபா தரணும் ஒரு ஆளுக்கு.
கல்பஞ்சு வாங்க, கல்பஞ்சு வாங்க. மா ஐயா உள்ளாக உள்ளாக.
எத்தனை பேருமா?
நான் மட்டும்
சின்ன பேர் பழமா? பழம்.
உள்ள மச்சான பர்றா கல்ப தீப எத்தினாடா, தீப தீப எத்தினாடா. அண்ணா யார் எந்த அண்ணா? வா வா, முடியல வாங்கம்மா, முடியல வாங்க, முன்ன வாங்க, முடியல வாங்க, தாய் தான் முடியல வாங்க, முன்ன வாங்க. வா, முடியல வாங்கம்மா, முடியல வாங்க, தாய் தான் முடியல வாங்க, முன்ன வாங்க, முன்ன வாங்க, முன்ன வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வெளியே வாங்க.
இன்னொரு.
நல்லா கொடுத்தாங்க.